Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சுரக்காய் வச்சு நல்லா பாயா ஸ்டைலில் வந்து ஒரு குருமா வந்து நம்ம செய்ய போகிறோங்க. டக்குன்னு இமிடியேட்டாக குயிக்காக வந்து பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான இந்த குருமா ரெசிபி வந்து எப்படி பண்ணுறது தான் இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு சைடிஷ். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஒரு கிண்ணத்தில் ஒரு நல்லா முந்திரி பருப்பு ஒரு ப பத்து முந்திரி பருப்புங்க, கசகசா ஒரு இந்த ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா ஒரு மணி நேரம் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். சுரக்காய் வந்து ஒரு சின்ன சுரக்காய் வந்து நான் எடுத்திருக்கேன். தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி ஷேப்புக்கு கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்து நல்லா குக்கரில் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டுட்டிங்கன்னா நல்லா சுரக்காய் வந்து வெந்துடும். நல்லா வேக வச்சு எடுத்து நம்ம தனியாக அதை ஃபஸ்ட்டு வச்சுக்கலாங்க. அதுக்குள்ளே வந்து இப்போ நம்ம மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். பட்டை வந்து ஒரு மூணு துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் பாயா ஸ்டைலில் பண்ண போகிறோம். அதனால் இடியாப்பத்தோடலாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். மூணே மூணு கிராம்பு எடுத்து சேர்த்துருக்கேன். இஞ்சி நல்ல ஒரு பெரிய துண்டு இந்த அளவுக்கு தோல்லாம் நீக்கிட்டு அதையும் இந்த ஷேப்பு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்ல பெரிய பல் பூண்டுன்றதுனால மூணு பற்கள் பூண்டு பற்கள் எடுத்திருக்கேன். அதையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து இந்த ஸ்பூனில் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஏலக்காய் வந்து ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சிருந்த முந்திரி பருப்பு கசகசா அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸி ஜாரில் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்துருக்கேங்க. ஒரு சின்ன தேங்காயில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் து துருவி இதுலேயும் வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து ரொம்ப தண்ணி இல்லாமல் இதே தண்ணியை வச்சு கொஞ்சமாக தண்ணி கூட ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த பதத்துக்கு நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாக வேண்டியதில்லை. கொஞ்சம் ஒரு ஒரு மூணே மூணு பச்சை மிளகா அவங்க காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்காங்க. மூணுலேருந்து நாலு. காரம் கூட வேணும்னா நம்ம கா சேர்த்துக்கலாம், அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகா அளவுக்கு சேர்த்து நல்லா அதிகமாக அரைச்சிட்டு அது தனியாக இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம கடாயில் தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, கருவேப்பிலை, ஆனியன் வந்து நல்லா இந்த மாதிரி நீச்ச வாக்கில் நல்லா ஒரு ரெண்டு பெரிய ஆனியன் வந்து கட் பண்ணிக்கலாம். அல்லது ஒரு பெரிய ஆனியன் கூட போதும். பெல்லாரினா ரெண்டு பெல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயம்னா ஒன்று போதுங்க. பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுலேயே ஆல்ரெடி பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டாம்னா நம்ம வந்து சேர்த்துக்க வேண்டாம். தக்காளி வந்து ரெண்டுலேருந்து மூணு தக்காளி வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி நல்லா இது மாதிரி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து சுரக்காயை அந்த தண்ணியோடைய கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த தண்ணியோடையே சேர்த்து நம்ம வந்து சுரக்காயும் இதிலே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஆல்ரெடி நான் வந்து சுரக்காயில் வந்து நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து அதில் சேர்த்துக்கலாங்க. நான் கல்லுப்பு சேர்த்துக்கனால கையிலே போட்டிருக்கேன், கையளவுலேயே போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமான இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம குருமா தேவையான அளவுக்கு தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ஒன்றரை சொம்பு அளவுக்கு கூட தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பாயா ஸ்டைலில் பண்ணுறதுனால ரொம்ப கெட்டியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கலாம். ஆல்ரெடி சுரக்காவும் நம்ம சேர்த்துருக்கனால தண்ணியாக தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நம்ம அந்த தேங்காயெல்லாம் ஊற்றும் போது அதுவுமே ரொம்ப தண்ணியாக இருக்காது, நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் இதோடு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு காரம்லாம் அதில் பார்த்துக்கோங்க. உப்பு வேணும்னா தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து நல்லா மூடி போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்துடும். கொதிச்சாலும் பாருங்கள், ரொம்ப கெட்டியாகவும் இல்லை ஆகிடாமல் ரொம்பவும் த ரொம்பவும் தண்ணியாக இல்லாத அளவுக்கு நல்லா பதமாக வந்து நமக்கு வந்து சூப்பராக வந்து இந்த குருமா வந்து நல்லா பாயா ஸ்டைலில் தயாராக இருக்குங்க. நல்லா இடியாப்பத்தோடலாம் சேர்த்து சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு நீங்கள் டக்குன்னு சுரக்காலாம் யாரும் விரும்பி வேறு மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. நம்ம குருமாவாக இந்த மாதிரி ப இந்த மாதிரி ஸ்டைலில் நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நமக்குமே வந்து ஒரே மாதிரி குழம்புல போட்டு சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செஞ்சு சாப்பிடும்போது நமக்கும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க.
நல்லா பார்த்திங்கன்னா இப்போ குருமா சூப்பராக கொதிச்சிருச்சு. நம்ம நல்லா கொதித்து வந்த பிறகு நல்லா இந்த மாதிரி பதமாக நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம நல்லா அடுப்பை சிம்மில் வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருங்க. அதுக்கு பிறகு நம்ம வந்து எதோட வேணாலும் எடுத்து சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைங்கன்னா வீட்டில் இருக்காங்கன்னா நம்ம லைட்டாக வந்து நல்லா ந சுரக்காயெல்லாம் நசுக்கிட்டு சப்பாத்தியோடய இடியாப்பத்தோடையோ சேர்த்து கொடுக்கும்போது அந்த சுரக்காயும் குழந்தைங்களுக்கு போய் சேரும். ஸோ இது மாதிரி நீங்களும் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். நல்லா வந்து இப்போ சிம்மில் வச்சுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அடுப்பு வந்து ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பரான நமக்கு வந்து பாயா ஸ்டைலில் சுரக்காய் குருமா வந்து தயாராகிடுச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ், குழம்பு ரெசிபிஸ், நிறைய இந்த மாதிரி குருமா ரெசிபிஸே நிறைய வந்து போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக அதையும் பார்த்து செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.